தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய திசை எது? ராஜயோகாதிபதிங்கிறவர் யார்? அவர் எங்க இருந்தா அதிகமான நன்மைகளை தருவார்? யாரோட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், ராஜயோகம் தரும் திசைனா என்னங்க? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதிக்கு இணையாக அல்லது அந்த லக்கண அதிபதிக்கு இணையாக அவர்களை இருவரையும் விட ஒரு படி மேலாக தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்படின்னா ராஜயோகாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? எந்த ஒரு ராசிக்கும் மற்றும் லக்கணத்திற்கும் 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்கள்ல ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கும் 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கும் என ஒரு கேந்திரத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் திரிகோணத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி கிரகம். பொதுவாகவே நம்ம இந்த திரிகோணாதிபதியாக வரக்கூடிய 5, 9ஆம் அதிபதிகளை யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவர் எப்படி ஒரு படி மேல போய் ராஜ யோகாதிபதின்ற அந்தஸ்தை பெறாருன்னா, இன்னொரு சுபஸ்தானமாகி இந்த கேந்திர ஸ்தானத்திற்கு அதிபதியாக ஆகும் போதுதான். சரி, அப்ப இந்த தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு ராஜயோகாதிபதி யாரு? இங்க தாங்க ஒரு பிரச்சனை. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு ராஜயோகாதிபதிங்கிறவரு முதல்ல 5ஆம் பாவத்திற்கோ அல்லது 9ஆம் பாவத்திற்கோ இந்த திரிகோண ஸ்தானத்துல ஏதேனும் ஒண்ணுக்கு அதிபதியாகவும் ஒரு கேந்திர ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வருவாருன்னு. ஆனா இந்த இடத்துல தனுசு லக்கணம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராஜயோகாதிபதி அப்படின்ற ஒரு கிரகமே கிடையாதுங்க. ஏன்னா 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் 12ஆம் அதிபதியாகவும் வருகிறார். 12ஆம் இடம் விரயஸ்தானம், ஒரு மறைவு ஸ்தானம். அதனால அந்த இடத்துல ஒருவர் அந்த ராஜயோகாதிபதி தன்மையை இழந்து விட்டார். இன்னொருவர் 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரிய பகவான்ங்க. சரி, சூரிய பகவானுக்கு என்ன வேற பாவ ஆதிபத்தியம்? ஒண்ணுமே இல்லை. அந்த ஒரே ஒரு 9ஆம் ஸ்தானம் மட்டும்தான். அப்ப செவ்வாய்க்கு மட்டும் 5ஆம் வீடு 11ஆம் 12ஆம் வீடுன்னு ரெண்டு சொன்னீங்க. ஆமாங்க, செவ்வாய்க்கு 2 ஆதிபத்தியங்கள் இருக்கிறது. சூரிய சந்திரர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான். அதனால இந்த சூரியன் 9ஆம் அதிபதியாக மட்டும்தான் வர்றார். அப்ப நம்ம ஒரே ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியனை வேணா ராஜயோகாதிபதி, கெடுதல் செய்யாத ஒரு கிரகம், நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க இந்த இடத்துல. அப்ப இந்த யோகாதிபதிகளாக வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானும் இந்த சூரிய பகவானும் எந்தெந்த இடத்துல இருந்தா அதிகமான நன்மைகளை தருவார்கள்? முதல்ல செவ்வாய் பகவான்ங்க. செவ்வாய் பகவான் ஒரு முக்கால் பாவர். பொதுவாக பாவ கிரக வரிசையில சனி ராகுக்கு அடுத்தபடியான இடத்தை பிடிக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான் தாங்க. அப்புறம் எப்படி ராஜயோகாதிபதியா வருவார் அப்படின்னா, அது அவருடைய பொதுவான குணம், அது அவருடைய காரகத்துவம். ஆனா இந்த இடத்துல ஆதிபத்திய அடிப்படையில் அவர் சுபராக வருகிறார், 5ஆம் அதிபதியாக யோகராக வருகிறார்.
சரி, செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்ன? செவ்வாயினுடைய காரகத்துவங்கள்னா நெருப்பு, விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், மருத்துவம், சிகப்பு நிறமுள்ள பொருட்கள், பூமி, சகோதரர், இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாங்க. இந்த செவ்வாய் யோக கிரகமாக வர்றனால இந்த மேலே சொல்லப்பட்ட விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே இவர்களுக்கு நல்ல தன்மைகளை கொடுப்பார். சரி, எப்போது கொடுப்பார்? அவருடைய திசையில தான். செவ்வாய் திசை 7 வருடம். இந்த 7 வருட செவ்வாய் திசையில அவர் நம்ம மேலே சொன்ன அந்த 5ஆம் ஸ்தானத்தோட தொடர்பு கொண்டிருக்கும் போது அதிகமான நன்மைகளையும், அதே 12ஆம் ஸ்தானத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய இடங்களில் இருக்கும்போது கொஞ்சம் குறைவான நன்மைகளையும் செய்வார். 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது என்னதான் ஒரு மறைவு ஸ்தானம் துர்ஸ்தானம் சொன்னாலும் கூட அவர் 6, 8க்கு அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு மறைவு ஸ்தானம் கிடையாது. 12ஆம் பாவகம் ஒரு 50% ஒரு மறைவு ஸ்தானம் தான். அதனால பெரிய அளவில் கெடுதல்கள் இருக்காதுங்க. சரி, இந்த செவ்வாய் லக்கணத்திலேயே இருந்தா என்னாகும்? செவ்வாய் லக்கணத்திலேயே இந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்திலேயே இருக்கும் பொழுது இந்த ஜாதகர்கள் சற்று கோப குணமுடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா செவ்வாய் தான் வேகத்தையும் கோபத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த வேகக்காரகனாகி அந்த செவ்வாய் இருக்கும்போது எதுலேயுமே கொஞ்சம் வேகமா செய்யணும், டக்குன்னு செய்யணும், அது மாதிரி ஃபாஸ்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நினைக்கக்கூடியவர்கள் இந்த லக்கணத்திலே செவ்வாய் இருப்பவர்கள். இது குருவுடைய வீடு தான் தனுசு. அங்க வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் நண்பர் தான், அதனால் நட்பு நிலைமையில தான் இருப்பாருன்னு சொன்னாலும் கூட அவருக்கு இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கிறதுனால அதை அந்த ஜாதகர்கள் அப்படியே பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஒன்றில் இருக்கும் பொழுது. அடுத்ததாக இரண்டாம் பாவகத்துல வந்து அமரக்கூடிய செவ்வாய் உச்சத்தை அடைவாருங்க. இந்த இடத்துல செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம்னு ஏற்கனவே பார்த்தோம். அவர் வந்து இந்த இரண்டாம் பாவகமாகிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து அமர்வது நல்லதல்லங்க பொதுவாக. ஆனா இந்த இடத்துல அவரு ஐந்தாம் அதிபதியாகி இரண்டாம் ஸ்தானத்தில் வந்து அமரும் போது அதிகமான செல்வத்தை கொடுப்பார். அதுவும் இந்த இடத்துல வலுத்து உச்சமாக அமர்கிறார் அப்படிங்கும்போது கூடுதல் நன்மைகளையே தருவார். ஆனா என்ன குறைவு? கொஞ்சம் திருமணம் தாமதமாகும். 2ஆம் இடம் 7ஆம் இடம் போன்ற இடங்கள்ல செவ்வாய் மாதிரி பாவ கிரகங்கள் வந்து அமரும் போது திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். இதே 2, 7ஆம் இடங்களில் சுபர்கள் வந்து அமரும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும். அதுதான் இருக்கிற வித்தியாசம். இந்த இடத்துல ஒரு 28-30 வயதை ஒட்டிய ஒரு திருமண வாழ்க்கையை கொடுப்பார். அடுத்ததாக மூன்றாம் பாவத்தில் இருக்கும் போதும் பெரிய அளவில் மறைய மாட்டாருங்க. ஏன்னா அப்போதான் உச்சத்திலிருந்து வெளியே வந்திருப்பார் அப்படிங்கிறதுனால கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அங்கிருந்து 9ஆம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கவே செய்யும். ஒரு 5ஆம் அதிபதி 9ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில கூடுதலான செல்வத்தை கொடுப்பார். சனியோட வீடுன்றனால கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. அடுத்ததாக 4ஆம் பாவத்தில் இருக்கும்போது குருவோடைய வீடாகிய இந்த மீன வீட்டில் வந்து அமரக்கூடிய செவ்வாய் பகவான் ஓரளவுக்கு கூடுதல் நன்மைகளையே தருவார். இங்கிருந்து நேராக அவர் 10ஆம் பாவகத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால அவருடைய காரகத்துவ தொழில்களை இந்த ஜாதகருக்கு கொடுப்பார். ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த கட்டிடம், விளையாட்டு, நெருப்பு இது போன்ற தொழில்களை இவர்களுக்கு அதிகமாக கொடுப்பார். இங்க இருக்கும்போது செவ்வாய் பகவான் திக்பலத்தை இழந்திருப்பார். ஏன்னா நாலாம் பாவகத்துல பரிபூர்ணமாக திக்பலத்தை இழந்தவராக இருப்பார். இருந்தாலும் குருவின் வீடு நட்பு வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். முதல்ல நான்காம் பாவகம் ஒரு கேந்திரன்றனால பாவர்கள் கேந்திரஸ்தானங்களில் வலுவாக இருப்பார்கள் அப்படிங்கிற அடிப்படையில கேந்திர பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கூடுதலான நன்மைகளை இந்த இடத்துல தருவாருங்க. அடுத்ததாக ஐந்தாம் பாவகத்துல வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் அங்க ஆட்சியும் மூல திரிகோணத்தையும் அடைவார். ஐந்தாம் அதிபதி ஆகி ஐந்தாம் வீட்டிலேயே வந்து இருப்பது காரக அடிப்படையில நல்லதுதாங்க. ஆனா என்ன, இந்த இடத்துல ஐந்தாம் பாவகம் குழந்தையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல ஒரு பாவ கிரகமான செவ்வாய் வலுவோடு அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது இந்த இடத்துல குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தும். இந்த இடத்துல சுபர் தொடர்பு இருக்குது, இந்த இடத்துல கூடயே சந்திரன் சேர்ந்திருக்கிறார், இல்லைன்னா குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார், அவருடைய பார்வைகள்ல இருக்கிறார் அப்படிங்கும்போது அந்த தன்மைகள் நீங்கி செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் அப்படிங்கிறனால இந்த இடத்துல அதிகமான ஆண் குழந்தைகளை கொடுப்பார். ஐந்தில் இருக்கும் பொழுது தனித்து இருக்கும் போது ஒரு பலன், சுபர்களோடு சேர்ந்து இருக்கும் போது சுப தொடர்புகளோடு பார்வை அது போன்ற அமைப்புகளோடு இருக்கும் பொழுது ஒரு பலன். அப்படிதான் ஜோதிடத்தை பொருத்தி பார்த்துக்கணும். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்துருச்சு அப்படின்னாலே அது அவ்வளவுதான், அந்த பலன் அவ்வளவுதான் கிடையாது. அவர் கிடைக்கக்கூடிய தொடர்புகளையும் சேர்த்து பார்க்கும்போது தான் உண்மையான பலன் என்னன்றது தெரியும். அடுத்ததாக ஆறாம் பாவத்துல போய் செவ்வாய் மறைவாருங்க ரிஷபத்துல போகும்போது. இருந்தாலும் கூட இது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய வலுவை பொறுத்து இவருக்கு சுபத்தன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஆனா என்ன பண்ணுவார், அங்கிருந்து 12ஆம் ஸ்தானத்தை பார்ப்பார். அதனால வெளியூர் வெளிமாநிலம் சென்று வேலை செய்வதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு திரும்ப சொந்த ஊருக்கே வந்துடுற மாதிரி தன்மைகளை கொடுப்பார் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது. கடன் நோய் எதிரி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த நெருப்பு கிரகமான செவ்வாய் அந்த ஸ்தானத்தை சேதப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல கடன் நோய் எதிரிகள் அவர் வாழ்க்கையில இருக்காதுங்க. அடுத்ததாக ஏழாம் பாவத்தில் வந்து அமரும் போது அது இன்னொரு கேந்திர ஸ்தானம், அதனால கேந்திர வலுவோடு இருப்பார். ஆனால் புதனின் வீடு செவ்வாய்க்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல கொஞ்சம் பகைத்தன்மையோடையே இருப்பார். அங்கிருந்து நேராக லக்கணத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஜாதகர் கொஞ்சம் கோபக்காரராக இருப்பார். ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால மனைவி, திருமணம், கணவர் இது மாதிரி பங்குதாரர்கள் போன்ற விஷயத்துல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு பாவர் அப்படிங்கிறதுனால சுப தொடர்பு இல்லாம இந்த இடத்துல பகை ஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் திருமணத்தை தாமதமாக்குவார். அடுத்ததாக எட்டாம் பாவத்துல வந்து அமரக்கூடாதுங்க இந்த இடத்துல செவ்வாய். ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் நீசம் ஆயிடுவார். நீசமும் அடைந்து அந்த இடத்துல வந்து மறைந்து எட்டாம் பாவத்துல இருப்பார். அதனால பெரிய அளவில் நன்மைகளை தர முடியாதவர் ஆகி விடுவார். இந்த இடத்துல என்ன ஒரு தீர்வு, எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் அந்த இடத்துல சந்திரனோடு சேரும் பொழுது அல்லது உச்ச குருவோடு இந்த இடத்துல சேர்ந்து இருக்கும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம்ன்ற அமைப்பை பெற்று மிக அதிகமான நன்மைகளை தருவார்.
அவருடைய காரகத்துவ தொழில்களை இவர்களுக்கு அதிகமாக தருவார். ஏன்னா இந்த இடத்துல நீச்ச பங்கத்தை அடையணும்னா அது சுபர்களோடு சேர்ந்து மட்டுமே அடைய முடியும். அதனால சுபரின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் சந்திரனுடைய ஒளி அளவுகளை பொறுத்து வளர்பிறையா தேய்பிறையா என்பதை பொறுத்து கூடுதல் வலுவை பெறுவார். அடுத்ததாக 9ஆம் பாவத்தம் ஆகிய இந்த சிம்மத்துல வந்து அமரக்கூடிய செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஏன்னா சிம்மம் வந்து செவ்வாய்க்கு அதிநட்பு வீடு, சூரியன் செவ்வாய்க்கு நண்பர். அதனால இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல நட்பு மனநிலையிலே இருப்பாருங்க. அதே போன்று 10ஆம் பாவத்தில் திக்பலத்தை அடையக்கூடிய இந்த செவ்வாய் 9ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது 90% திக்பலத்திலேயே இருப்பார். அப்படிங்கிறதுனால நட்பு ஸ்தானத்துல 90% திக்பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் அதிகமான நன்மைகளை தருவார். அதோடு 5ஆம் அதிபதியாகி இன்னொரு திரிகோண ஸ்தானமாகி இந்த 9ஆம் ஸ்தானத்தில் வந்து அமர்வது மிகப்பெரிய யோகம். அதனால மிகப்பெரிய செல்வங்களை கொடுப்பார் அவருடைய திசையில, ஆதிபத்திய அடிப்படையில. அடுத்ததாக 10ஆம் பாவத்திலே வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் அவருடைய காரகத்துவ தொழில்களை இந்த ஜாதகருக்கு கொடுப்பாருங்க. ஏன்னா 10ஆம் பாவத்தில் திக்பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கொஞ்சம் பகை ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஆட்சின்ற பலத்திற்கு இணையான திக்பலத்தை பெற்றிருப்பது இங்கு கூடுதல் சிறப்பு. அதனால இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் அதிகமான நற்பலன்களை தருவார். என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இங்கிருந்து 10ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்படிங்கிறதுனால செவ்வாய் ஒரு பாவ கிரகம்ன்றனால தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் ஒரு சில சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பார். என்ன இருந்தாலும் ராஜயோக அதிபதியாகவே இருந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை பாவர் அப்படின்ற அடிப்படையில் அவருடைய பார்வை ஒரு சிறிதளவேனும் ஒரு தீமையை தரவே செய்யும். அடுத்ததாக 11ஆம் பாவகமாகிய இந்த துலாம்ல வந்து அமரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஏன்னா இங்கிருந்து நேராக தன்னுடைய 5ஆம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய திரிகோணஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த செவ்வாய் அதிகமான நற்பலன்களை தருவாருங்க. அந்த இடத்திலேயே இருந்து அந்த ஸ்தானத்தை கொஞ்சம் பாவத்துவப்படுத்துவதற்கு பதிலாக இங்கிருந்து சுப தொடர்புகளோடு அந்த ஸ்தானத்தை பார்க்கிறார். 5இல் குரு இருக்கிறார், 5இல் சுக்கிரன் இருக்கிறார். அது போன்ற நிலைமைகள்ல இங்கிருந்து கிடைக்கக்கூடிய இந்த செவ்வாயின் பார்வை அந்த காரகத்துவங்களை மேலும் அதிகப்படுத்தி தர வைக்கும், அந்த ஆதிபத்தியத்தை அதிகப்படுத்தி தர வைக்கும். செவ்வாய் சுபர்களோடு தொடர்பில் இருக்கும்போது தானும் வலுப்பெற்று அந்த காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து வலுப்படுத்தி கொடுப்பார் அந்த ஜாதகருக்கு. அப்போதுதான் 10ஆம் பாவகத்திலிருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால 11ஆம் பாவகத்திலும் 90% திக்பலத்தோடே இருப்பார். அதனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இந்த இடத்துல இருக்கவே செய்யும். ஆனா அடுத்ததாக 12ஆம் பாவத்துல செவ்வாய் வந்து அமரக்கூடாதுங்க. அவர் ஒரு விரையாதிபதியாகி தன் வீட்டிற்கு 6, 8 மறைஞ்சு சஷ்டாஷ்டகமா 12இல் வந்து இருப்பது நல்லதல்ல. இங்க இருக்கும் செவ்வாய் தன்னால் பெரிய அளவிலான நன்மைகளை செய்ய முடியாதவராகி விடுவார். ஏனென்றால் ஒரு கிரகம் எந்த பாவகத்தோடு அதிகமாக தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த பாவக பலன்களை அதிகமாக தரும் அப்படின்ற விதிப்படி இந்த 12ஆம் பாவத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் இந்த 12ஆம் பாவமாகிய விரையாதிபத்தியத்தையே அதிகமாக எடுத்து செய்வார். அதனால 5ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது ஒரு நல்ல நிலை இல்லை இந்த இடத்துல 12இல் இருக்கும் பொழுது. அடுத்ததாக சூரியன் பாக்கியாதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியன் முதல்ல லக்கணத்தில் இருக்கும் பொழுது இந்த ஜாதகர்கள் கொஞ்சம் தன்னம்பிக்கை தைரியம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். செவ்வாயும் சூரியனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நெருப்பு கிரகங்கள் தாங்க. இவர்கள் இருவருமே வெப்பத்தை கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய குணாதிசயங்கள் ஏறத்தாழ ஒரே மாதிரியே இருக்கும். அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இவர்கள் இருவருமே. அதனால இங்க இருக்கக்கூடிய ஜாதகர்கள் கொஞ்சம் அதிகாரம் உள்ளவர்களாகவும் தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் ராசி லக்கணத்திலே இருக்கும் பொழுது. அடுத்ததாக இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இந்த இடத்துல சூரியன் பகைத்தன்மையில தாங்க இருப்பாரு. சனியின் வீடுகள் சூரியனுக்கு பகை வீடுகள். ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஜென்ம பகை அப்படிங்கிற அடிப்படையில இந்த மகர வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் பெரிய அளவில் நற்பலன்களை தரமாட்டாருங்க. அடுத்ததாக கும்பத்துல மூன்றாம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய ஒன்பதாம் பாவகமாகிய சிம்ம வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கவே செய்யும். இந்த இடத்துலையுமே சூரியன் சனியோடைய வீட்டில தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நன்மைகள் இருக்காது. ஆனா என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம், அவர் தன்னுடைய சிம்ம வீட்டை தானே பார்க்கிறார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக நாலாம் பாவகமாகி இந்த மீனத்துல வந்து அமரக்கூடிய சூரியன் பெரிய அளவுல நற்பலன்களை தருவார்னு சொல்ல முடியாது, தரமாட்டார்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த இடத்துல மீனம் வந்து சூரியனுக்கு நட்பு வீடு, குருவின் வீடுகள் சூரியனுக்கு நட்பு வீடு அப்படிங்கிற அடிப்படையில் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். ஆனா அந்த இடத்துல திக்பலத்தை முழுவதுமாக இழந்திருப்பார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வலு குறைந்தவராகவே இந்த இடத்துல இருப்பார். ஆனா இந்த இடத்துல திக்பலத்திற்கு இழப்பை சரிகட்டும் வரையில அவர் உச்சத்திற்கு அருகில் இருக்கிறார். ஐந்தாம் பாவத்துல உச்சமாகக்கூடிய இந்த செவ்வாய், இந்த சூரியன் உச்சநிலைக்கு அருகில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அடுத்ததாக ஐந்தாம் பாவத்துல மேசத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் உச்ச நிலையில இருப்பாருங்க. ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் ஸ்தானத்தில் வந்து உச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு தன யோகமாக செயல்பட்டு அதிகமான செல்வத்தை இவர்களுக்கு இந்த திசையில கொடுக்கும். ஆனா சூரியனும் ஒரு அரை பாவர் தான். சூரியன் சுபரும் அல்ல பாவரும் அல்ல அப்படிங்கிற அடிப்படையில் இந்த புத்திரஸ்தானமாகி இந்த ஐந்தாம் ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய சூரியன் இவர்களுக்கு தாமதமான புத்திர பாக்கியத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா உச்சமாக இருந்து குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறார். இந்த இடத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார் அல்லது குருவால் பார்க்கப்படுகிறார் அப்படிங்கும் போது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். எதுவுமே இல்லைன்னா கூட சூரியன் வந்து எப்போதுமே புதனோடே சுற்றி கொண்டிருப்பார். அதனால சூரியனும் புதனும் இணைந்து இந்த இடத்துல இருந்தால் கூட இந்த சூரியனுடைய அந்த உச்சத்தன்மை நீங்கி அந்த பாவத்துவம் குறைந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களே தருவார். சுபராகிய புதனோடு இணைந்திருக்கும் பொழுது புத ஆதித்ய யோகம்ன்ற அடிப்படையில் அது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும். அடுத்ததாக ஆறாம் பாவத்துல வந்து சுக்கிரனுடைய வீட்டுல ரிஷபத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் ஆறுல கொஞ்சம் மறைவார் அப்படின்னு சொன்னாலும் கூட சூரியனுக்கு ஆறாம் பாவம் பெரிய மறைவு ஸ்தானம் இல்லைங்க. சூரியன் வந்து ஒரு அரச கிரகம். அரசனுக்கு எப்போதும் எதிரிகள் இருப்பார்கள் அப்படின்ற அடிப்படையில் ஆறாம் பாகமாகிய இந்த கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனுக்கு பெரிய அளவில் மறைவு இல்லை.
அதனால இங்க இருக்கக்கூடிய சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு சுபத்துவத்தை அடைந்திருப்பார். இந்த இடத்துல இருக்கும்போது ஆறாம் பாவகம் வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அரச கிரகமான சூரியன் இங்கே அமர்ந்திருப்பதனால் இவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்தாக ஏழாம் பாவகமாகிய மிதுனத்துல வந்து அமரும் போது சூரியன் ஓரளவுக்கு சம நட்பு ஸ்தானத்துல தாங்க இருப்பார். ஏன்னா புதனுக்கு சூரியன் ரொம்ப பிடித்தமான ஒரு நண்பர். ஆனா சூரியனுக்கு புதன் வந்து அவ்வளவு நெருங்கிய ஒரு நண்பர் இல்லை. இந்த இடத்துலதான் ஒரு முரண்பாடு ஏற்படும் ஜோதிடத்துல. புதனுக்கு சூரியனை ரொம்ப பிடிக்கும், சூரியனோடையே சுத்திக்கிட்டே வருவார் எங்க போனாலும். ஆனா சூரியனுக்கு புதனை பெரிய அளவுல விரும்ப மாட்டார். அவரு அவருடைய நண்பர்களாகிய செவ்வாயோடையும் குருவோடையுமே அதிகமாக இணைவதை விரும்பக்கூடியவர் சூரியன். அதனால இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு சம நட்பு நிலைமையிலே இருப்பார். அதனால பெரிய அளவுல நன்மைகளை தரமாட்டார். ஆனாலும் கூட அந்த இடத்துல கேந்திர பலத்தோடு இருக்கிறார். ஏழாம் ஸ்தானமாகிய கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல புதனோ சுக்கிரனோ அவரோட சேர்ந்து இருக்கும் போது புதன் ஆட்சியாக இருப்பார், சுக்கிரன் வந்து நட்பு ஸ்தானத்தில் இருப்பார். அப்படிங்கிறதுனால சுப தொடர்புகளோடு இருக்கும்போது ஓரளவுக்கு அதிகமான நன்மைகளை தருவார். அடுத்ததாக எட்டாம் பாவங்க. சூரியன் தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் பாவத்துல மறைஞ்சு இந்த எட்டாம் ஸ்தானத்தில் வந்து அமர்வது அவ்வளவு நல்லதல்ல. சூரியன் எட்டில் மறைவதும் நல்லதல்ல. அதனால இந்த இடத்துல சூரியன் இருப்பது, கடகத்தில் சூரியன் இருப்பது பெரிய அளவு நற்பலன்களை தராதுங்க. இருந்தாலும் கூட அது சந்திரனுடைய வீடு, சுபரின் வீடு அப்படிங்கிறதுனால சந்திரனுடைய ஒளி அளவுகளை பொறுத்து அவர் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். சந்திரன் வந்து நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நட்பு ஸ்தானத்திலே இருப்பாருங்க இந்த கடகத்துல இருக்கும் பொழுது. இருந்தாலும் பெரிய அளவுல நன்மைகளை தர முடியாதவராக இருப்பார். அடுத்ததாக ஒன்பதாம் பாவமாகிய சிம்மத்தில் வந்து அமரக்கூடிய சூரியன் அதிகமான நற்பலன்களை தருவார். ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலேயே வந்து இருக்கிறார். சூரியன் வந்து இது மாதிரி ஒன்பதாம் ஸ்தானத்தில் அமரும் போது காரகோ பாவனாசின்ற நிலை ஏற்படும். அது தனித்து அவர் அமரும் போது மட்டுமே. சுபஸ்தானத்துல சுப தொடர்போடு அமரக்கூடிய சூரியன் அந்த மாதிரி காரகோ பாவனாசி தன்மைகளை தரமாட்டாருங்க. அதுக்கு பொதுவே நல்ல தந்தையை கொடுப்பார், நல்ல தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார், நல்ல பூர்வ புண்ணியத்தை கொடுப்பார், நல்ல தர்ம சிந்தனையை கொடுக்கக்கூடியவர் இந்த சூரியன் இந்த இடத்துல. அதோடு 10ஆம் பாவத்துக்கு அருகில் இருக்கிறார், திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கறதுனால ஆட்சியோடும் திக்பலத்துக்கு அருகிலும் இருக்கக்கூடிய இந்த சூரியன் பெரிய அளவிலான நற்பலன்களை தருவாருங்க. அதிகமான வலுவோடு இருப்பார். இவர்களுக்கு சுப தொடர்புகள் கிடைக்கும் போது அரசாங்கத்துல மிகப்பெரிய அதிகாரிகளாகவும் நல்ல ஒரு தலைமை பண்புள்ள நபர்களாகவும் மேனேஜர், சூப்பர்வைசர் போன்ற பெரிய அதிகாரமுள்ள அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு கிடைக்கும். அதே போன்றுதான் 10ஆம் ஸ்தானத்துல பூர்ண திக்பலத்தோடு இந்த இடத்துல கன்னியில நட்பு நிலைமையில இருப்பாருங்க. மிதுனத்துல கூட சமம்ன்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நட்பு நிலைமையிலே இருப்பார் கன்னியில. இந்த இடத்துல புதன் கூடுதலாக ஆட்சியும் உச்சத்தையும் ஒரே நேரத்தில் அடைவார். அப்படிங்கறதுனால பெரும்பாலான ஜாதகர்களுக்கு இந்த இடத்துல புதன் சேர்ந்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதோடு சுக்கிரன் இந்த இடத்தில் நீசமாவார். நீச சுக்கிரனோடு சேர்ந்திருக்கும் போது, உச்ச புதனோடு சேர்ந்திருக்கும் போது, குருவுடைய பார்வைகள் கிடைக்கும் போது இவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதியாகவும் மின்சாரம், பவர் இது போன்று சூரியனுடைய காரகத்துவ தொழில்கள்ல அரசாங்கம் சார்ந்தப்பட்ட அதிகாரம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல மிகப்பெரிய உயர் பதவிகளை அடைவார்கள். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல 10ல சூரியன் இருக்கிறதுனால ஏற்படுங்க. ஏன்னா சூரியன் தான் முதலாளியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால சூரியன் வலுத்திருக்கும் போது தந்தையின் தொழில்கள், சுய தொழில்கள் இது போன்று வலுவான காரகங்களை கொடுப்பார். அடுத்ததாக 11ஆம் பாவகத்துல துலாத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் இந்த இடத்துல நீசத்தை அடைந்து விடுவாருங்க. என்னதான் அவர் வந்து ஒரு பாக்கியாதிபதியாக இருந்து நீசத்தை அடைவது தவறு. ஒரு யோக கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் எப்போதும் முழுமையான ஸ்தான பலத்தோடு முடிந்த அளவுக்கு அதிகமான ஒரு பலம் பொருந்திய கிரகமாகத்தான் அந்த ஜாதகத்தில் இருக்க வேண்டும். இது போன்ற நீசமாக இருப்பது தவறு. இருந்தாலும் கூட இந்த இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து நீச்ச பங்கமாக இருப்பது அவர் செய்ய வேண்டிய பலன்களை விட அதிகமான பலன்களை இந்த இடத்துல தரும். ஏன்னா நீச்ச பங்கம் என்பது உச்சத்திற்கும் அதிகமான ஒரு நிலை. முறையான நீச்ச பங்கம் உச்சத்தை விட அதிகமான பலனை தரக்கூடியதாக இருக்கும் இந்த இடத்துல. அதோடு 10ஆம் பாவத்திலிருந்து அப்போதுதான் வந்திருக்கிறார், திக்பலத்திலிருந்து சற்று விலகி இருக்கிறார். அப்படிங்கிறனால 90% திக்பலத்தோடே இருப்பார் இந்த இடத்துல. என்னதான் நீசமாயிருந்தாலும் கூட ஓரளவுக்கு திக்பலம் நிறைந்த கிரகமாக இருப்பதனால இந்த சூரியன் இந்த இடத்துல 11இல் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களே தருவாருங்க. அங்கிருந்து நேராக 5ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறார் பார்வை அடிப்படையில. அதனால பஞ்சமாதிபதி ஸ்தானத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த பாக்கியாதிபதி தன்னுடைய திசையில அதிகமான நன்மைகளையே தருவாருங்க இந்த இடத்துல இருக்கும்போது. அடுத்ததாக 12ஆம் பாவத்துல விருச்சகத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா செவ்வாயின் வீடுகள் அவருக்கு நட்பு வீடுகள். என்ன இருந்தாலும் அவர் 12ல இந்த இடத்துல மறைவு ஸ்தானத்துல வந்து மறையிறது கொஞ்சம் தப்பு தான். அதனால அவர் தர வேண்டிய நன்மைகள் சற்று குறைவுபடும். இருந்தாலும் கூட செவ்வாயினுடைய இந்த நட்பு வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. செவ்வாயினுடைய வீடாகிய மேசத்துல உச்சத்தை அடையக்கூடிய இந்த சூரியன் அவருடைய விருச்சக வீட்டுல சம உச்ச வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பலம் பொருந்தியவராகவே இருப்பார். பெரிய அளவில் தொந்தரவுகள் இந்த இடத்துல இருக்காது. ஆனா என்ன, சூரியன் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் சென்று வேலை செய்வதில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் இந்த 12ஆம் பாவத்துல இருக்கும் பொழுது. சரி, இதுவரைக்கும் சொன்ன நட்பலன்கள் எப்போது அதிகமாக கிடைக்கும்? சுப தொடர்புகளில் இருக்கும் பொழுது. எப்போது கிடைக்கும்? அவர்களுடைய திசையில. 6 வருடம் சூரிய திசையில சூரியன் அவருடைய நட்பலன்களையும், 7 வருட செவ்வாய் திசை அவருடைய செவ்வாயுடைய நற்பலன்களையும் அதிகமாக கொடுக்குங்க. பொதுவாகவே சூரிய திசை, அதுக்கடுத்து சந்திர திசை, அதுக்கடுத்து செவ்வாய் திசைன்ற வரிசையில தான் திசைகள் வரும். அதுல சூரியன் நமக்கு இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு நன்மையை தரக்கூடிய கிரகம்னு பார்த்தோம். அடுத்ததாக சந்திரன், இவர் 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி, அட்டமாதிபதி. அடுத்ததாக செவ்வாய் திசை. அப்ப இடையில இருக்கக்கூடிய இந்த சந்திர தசை மட்டும்தாங்க கொஞ்சம் கெடுதலை தரக்கூடிய திசை. ஆனாலும் கூட இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு சுக்கிரன் தான் அதிகமான கெடுதல்களை தருவாரே ஒழிய சந்திரன் அல்ல.
சந்திரன் என்னதான் இந்த இடத்துல அட்டமாதிபதியாக வந்தாலும் கூட அவர் இந்த ராசி லக்கணத்தின் அதிபதியாகிய குரு பகவானுக்கு நண்பர். அதனால நண்பர் கிரகம் எப்போதுமே 6, 8ஆம் அதிபதியாக வரும்பொழுது பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். அதுக்காக கெடுதலே செய்ய மாட்டார்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல கெடுதலை செய்ய விதிக்கப்பட்ட கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தான். 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அதற்கு அடுத்த நிலையில் தான், கீழ்நிலையில தான் வருவார். அதனால அந்த திசையில பெரிய அளவுல நன்மைகள் மட்டும் இருக்காது. அதே போன்று ஒவ்வொரு திசையிலும் வரக்கூடிய புக்தி காலகட்டங்கள்லையும் இந்த சூரிய புத்தியும் செவ்வாய் புத்தியும் நல்ல பலன்களையே தரும். சரி, யாரோட சேர்ந்திருந்தா அதிகமான நற்பலன்களை தருவார்கள்? முதல்ல குருவோட. சூரியனும் செவ்வாயும் இருவருமே நெருப்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால செவ்வாயும் குருவும் சேர்ந்திருப்பது குரு மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில மிகப்பெரிய ஒரு நல்ல யோகமாக செயல்பட்டு அதிகமான செவ்வாயின் காரகத்துவங்களில் நன்மைகளை பெருக்கி தருவார் இந்த குரு பகவான் அவரோடு சேரும் பொழுது அல்லது அவரை பார்க்கும் பொழுது. அதே சூரியனோடு குரு சேர்ந்தா, சூரியனோட குரு சேருவது அப்படி ஒன்று நல்ல அமைப்பு இல்லைங்க. ஏன்னா சூரியன் வந்து தன்னோடு இணையும் கிரகங்களை அஸ்தங்கம் செய்யக்கூடிய தன்மையை கொண்டவர். லக்னாதிபதி ராசி அதிபதியாகிய இந்த குரு பகவான் அவரோடு இணைவது அப்படி ஒன்று நல்லதில்லை. அதனாலதான் குரு பார்வையில் இருக்கிற மாதிரி சூரியனை போட்டிருக்கு இந்த இடத்துல. செவ்வாயோடு இணைவது எப்போதுமே குருவை பெரிய அளவில் கெடுக்காது. அதனால செவ்வாயோடு இணையலாம். சூரியனோடு இணையும் போது அஸ்தங்க தோஷத்தை பெறுவார் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு டிகிரி விலகி இணைவது ஓரளவுக்கு நன்மைகளை தரும். அந்த இடத்துல நெருக்கமாக இணைவதுதான் தவறு. அதே போன்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது அல்லது சுக்கிரனால் பார்க்கப்படுவது. சூரியன் வந்து சுக்கிரன், சூரியன், புதன் ஆகியவை முக்கூட்டு கிரகங்கள், எப்போதுமே ஒன்றாகவே சுத்தும். அதனால சுக்கிரனோடு சூரியன் அதிகமாக இணைவார். அதே போன்று செவ்வாய் சுக்கிரனால் பார்க்கப்படுவது அல்லது செவ்வாயும் சுக்கிரனும் இணைவது பிருகுமங்கல யோகம் அப்படின்ற அடிப்படையில் அந்த இடத்துல அதிகமான நன்மைகளை கொடுக்கும். அதனால சுக்கிரனுடைய பார்வை இணைவில் இருப்பதும் இவர்களுடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை நன்கு பெருக்கி தரும். அடுத்ததாக புதனோடு இணைவது. சூரியனும் புதனும் ஒன்றாக சுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த அடிப்படையில புதனோடு இணைவது சூரியனுக்கு நற்பலன்களையே தருங்க. இது பொதுவாக நிறைய பேர் ஜாதகங்கள்ல இந்த புத ஆதித்ய யோகம்ங்கிறது இருக்கும். புதனும் சூரியனும் மேக்சிமம் வந்து இணைந்தே தான் இருப்பார்கள். அதோடு இந்த புதன் ஸ்தான வலுவோடு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருப்பது அல்லது திக்பலத்தில் இருப்பது லக்கணத்திலேயே இது போன்ற அமைப்புகளில் இருந்து இந்த செவ்வாயை பார்க்கும் பொழுதும் அல்லது செவ்வாயோடு இணையும் பொழுதும் அதிகமான நன்மைகளை தருவார்கள் இந்த செவ்வாயும் சூரியனும். அடுத்ததாக சூரியனும் செவ்வாயும் சந்திரனுடைய தொடர்பில் இருப்பது. வளர்பிறை சந்திரன், ஒளி பொருந்திய சந்திரன், தேய்பிறையாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஒளி இருக்கக்கூடிய இந்த சந்திரனோடு இணைவது இவர்களுக்கு கூடுதல் நன்மைகளை தரும். செவ்வாயும் சந்திரனும் இணைவது சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நல்ல யோகமாக செயல்பட்டு நீர், பூமி இது போன்ற வீடு, வண்டி, வாசல் போன்ற காரகத்துவங்களை இவர்களுக்கு அதிகமாக வலுத்து தருவார். என்னதான் இந்த இடத்துல சந்திரன் வந்து 8ஆம் அதிபதியாக வந்தாலும் அவருடைய காரக நன்மைகள் செவ்வாயோடு சேரும்போது இருக்கவே செய்யும். அதே சூரியனும் சந்திரனும் சேரலாமா? சேரலாம். ஆனா அந்த இடத்துல அமாவாசை யோகம் உண்டாகும். அப்ப இவர்களில் யாராவது ஒருவர் வலுவோடு இருப்பது, அமாவாசையா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் சிம்மத்துல இணைந்திருப்பது, கடகத்துல இணைந்திருப்பது, அப்படின்னா ரிஷபத்துல இணைந்திருப்பது, இல்லைன்னா மேசத்துல இணைந்திருப்பது போன்ற சூரியன் அல்லது சந்திரன் இருவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கக்கூடிய நிலைகளில் இணைந்திருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருங்க. முடிந்த அளவுக்கு சந்திரன் பௌர்ணமி யோகத்துல எதிர்த்த மாதிரி சூரியனுக்கு 7ஆம் வீட்டில் இருந்து சூரியனை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பௌர்ணமி யோகம். அது அதிகமான நன்மைகளை தரும். அந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே இணைவிலேயோ செவ்வாய் இருக்கும் பொழுது அதிகமான நற்பலன்களை தருவார். பெரிய பெரிய மருத்துவர்களை உருவாக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் தான். இராணுவ வீரர்களை உருவாக்கக்கூடியவர், காவல்துறை அதிகாரிகளை உருவாக்கக்கூடியவர், தைரியமான விளையாட்டு வீரர்களை உருவாக்கக்கூடியவர், எல்லாமே சிவில் இன்ஜினியர்ஸ் போன்று கட்டிடம், நெருப்பு இது சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய இந்த கட்டிட தொழிலாளர்களை உருவாக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அதனால இவர் சுபத்துவமாக இருக்கும் பொழுதுதான் அந்த துறைகள் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக யாரோட சேரக்கூடாது? பாவிகளோடு சேரக்கூடாது. அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சனி பகவானோட சேரக்கூடாதுங்க. சூரியனுக்கும் சனிக்கும் பகை, அதே போன்று செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. அதனால செவ்வாயும் சூரியனும் இந்த சனியின் பார்வையிலேயோ இணைவிலேயோ இல்லாம இருப்பது நல்லது. அப்படி இருக்கும்போது என்னாகும்? அவர் தர வேண்டிய நன்மைகள் குறைந்து போகும். பார்க்கும் பொழுது பாவத்துவ சனியின் பார்வையால அவருடைய நன்மைகள் குறைந்து போகும். இந்த இடத்துல சனியும் கெட்டு போய் விடுவார். ரெண்டாம் அதிபதியாகவும் மூன்றாம் அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த குடும்பாதிபதியாகவும் அதற்கடுத்து புகழ் கீர்த்தி ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த சனி பகவானும் இந்த பாவர்களாகிய சூரியனின் செவ்வாயின் இணைவை பெறும்பொழுது தானும் பாவத்துவத்தை பெறுவார். அதனால் இவர்கள் தனித்தனியாக இருப்பதே நல்லது, இவர்கள் தொடர்பு இல்லாமல் இருப்பதே நல்லது. அதே போன்று சூரியனும் ராகு கேதுக்களும் இணையக்கூடாது. சூரியனும் ராகு கேதுக்களும் இணைவது நல்லது இல்லைங்க. சூரியனுக்கும் ராகு கேதுக்களுக்கும் பகை. இருள் கிரகங்களுக்கு ஒளி கிரகங்கள் பகை அப்படிங்கிற அடிப்படையில இருள் கிரகமாகிய இந்த ராகு கேது சனி போன்ற கிரகங்களுக்கு மூல ஒளி கிரகமான சூரியனுக்கும் பகைங்க. அதனால அவர்களோடு சேரக்கூடாது. அதே செவ்வாயை பொறுத்த மட்டில் ராகுவோடு மட்டுமே சேரக்கூடாது. ராகுவோட சேர்ந்தா கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். அதுவே கேதுவோட சேரும்போது அந்த நிலை மாறி இந்த இடத்துல செவ்வாயோடைய கோபம் போய் நிதானம் வந்துவிடும், வேகம் போய் விவேகம் வந்துவிடும். இது போன்று செவ்வாயினிடம் இருக்கக்கூடிய நல்ல தேவையான குணங்களை பெருக்கி கொடுப்பார் கேது. அதனால கேதுவோடு செவ்வாய் சேருவது நல்லது. ஆனா சூரியனுக்கு அது பொருந்தாது. சூரியன் கேதுவோட சேர்ந்தால் அது கிரகண தோஷம்தான். சரிங்க, இந்த சூரியனும் செவ்வாயும் தங்களுக்குள்ள இணைந்து கொள்வது எப்படி? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருவரும் பாவர்கள். இருவரும் இணைந்து ஒரே இடத்தில் இருக்கும்போது ஆதிபத்திய நன்மைகளையும் காரகத்துவ கெடுதல்களையும் கொடுக்கும். அந்த இடம் கொஞ்சம் கெட்டு போயிடும். இருந்தாலும் கூட அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் தன லாபங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாயும் சூரியனும் இணைந்திருக்கும் பொழுது. முடிந்த அளவுக்கு இவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாமல் இருப்பது, அதாவது சம சப்தமமாக ஏழாம் பார்வையாக பார்த்து கொள்ளாமல் இருப்பது, அதோடு இணைந்து இருக்காமல் இருப்பது நல்லது. அப்ப எப்படிங்க பார்க்கலாம்? செவ்வாய்க்கு கூடுதலாக 2 பார்வைகள் இருக்கு ஏழாம் பார்வையை விட. 4 8ஆம் பார்வையின் வழியாக அவர் சூரியனை பார்ப்பது நல்லது. ஆனா சூரியனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை தான். அதனால அந்த பார்வையில சூரியன் செவ்வாயை பார்ப்பது நல்லதல்ல. செவ்வாய் நாலாம் பார்வையாகவோ எட்டாம் பார்வையாகவோ பார்ப்பது நல்லது. சரிங்க, இப்ப தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு ராஜயோக அதிபதி யார், அவர் எந்த இடத்துல இருந்தா அதிகமான நன்மைகளை தருவார், யாரோட சேரலாம் யாரோட சேரக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.